கிபி 11ஆம் நூற்றாண்டு கால வாக்கில் இன்னைக்கு இருக்கக்கூடிய கம்போடியா பகுதியில் கெமேர் அப்படிங்கிற ஒரு அரசாட்சி இருந்துச்சு. அந்த அரசாட்சியை சூரியவர்மன், முதலாம் சூரியவர்மன் அப்படிங்கிற ஒரு அரசன் வந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தான். அவனுக்கும் பக்கத்துல இருந்த தம்பரலிங்கா அப்படிங்கிற இன்னொரு அரசாங்கத்துக்கும் ஒரு பெரிய அளவுக்கான பகை அப்படிங்கிறது இருந்துச்சு. அந்த பகைங்கிறது ரொம்ப அதிகமான சமயத்துல அந்த தம்பரலிங்கா மேல போர் செய்ய வேண்டிய கட்டாயம் அப்படிங்கிறது முதலாம் சூரியவர்மனுக்கு இருந்துச்சு. அந்த சமயத்துல அவன் ஒரு பேரரசர்கிட்ட உதவியை கேட்டான். அந்த பேரரசர், நான் வரேன்டா, உனக்கு ஃபுல் சப்போர்ட் நான் தரேன் அப்படின்னு சொன்னார். அவருடைய சப்போர்ட்டால அந்த போர்ல மிகப்பெரிய அளவுக்கு வெற்றியை பெற்றான் அந்த முதலாம் சூரியவர்மன் மன்னன். அந்த வெற்றி களிப்புல தனக்கு இவ்வளவு பெரிய வெற்றியை பரிசளித்த அந்த பேரரசனுக்கு தன்னுடைய ஒரு சின்ன பரிசா ஒரு பரிசு அனுப்பணும்னு யோசிச்சான். எந்த தேர்ல தான் போய் போர்க்களத்துல நின்று ஜெயிச்சானோ அந்த தேரையே அந்த அரசனுக்கு பரிசா அனுப்பணும் அப்படின்னு சொல்லி அந்த பரிசை கம்போடியாவில் இருந்து தமிழ்நாட்டுக்கு அனுப்பி வச்சான். கூடவே இன்னும் பெரிய அளவுக்கான பொன்னையும் பொருளையும் கொடுத்து தந்தான். அப்படி அவன் இவ்வளவு பரிசுகளை கொடுத்து தன்னுடைய அன்பையும் நட்பையும் நன்றியையும் பாராட்டின அந்த மாமன்னனுடைய பெயர் முதலாம் ராஜேந்திர சோழன். யோசிச்சு பாருங்க, கம்போடியா எங்க இருக்கு, tamilnadu எங்க இருக்கு? கம்போடியாவில் இருக்கக்கூடிய ஒரு அரசனுக்கு உதவிக்கு இங்க இருந்த ஒரு மாமன்னனுடைய உதவி தேவைப்பட்டுச்சு. அந்த அளவுக்கு மிக பலம் வாய்ந்த பவர்ஃபுல்லான ஒரு அரசனா இருந்தவன் தான் ராஜேந்திர சோழன். சோழ சாம்ராஜ்யத்துடைய ஒப்பற்ற அரசனா, thanjai பெரிய கோயிலை கட்டி எழுப்புன மாமன்னனா நமக்கு ராஜராஜ சோழனை நல்லாவே தெரியும். ஆனா அவனை தெரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு கூட அவனுடைய மகன் ராஜேந்திர சோழனை பத்தி நமக்கு தெரியாது. சொல்லப்போனா அவனுடைய தந்தை ராஜராஜ சோழனை விட பலம் வாய்ந்த மாமன்னனா திகழ்ந்தவன் ராஜேந்திர சோழன். அந்த மன்னன் பிறந்ததிலிருந்து அவன் நிகழ்த்திய சாதனைகள் வரைக்கும், அவன் கடைசியில் இறந்தது வரைக்குமான அத்தனை தகவல்களையும் இந்த சீரீஸ்ல நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். வாங்க. பேரரசன் ராஜராஜ சோழனுக்கு மும்முடி cholan அப்படிங்கிற ஒரு பட்டப்பேருங்கிறது இருந்துச்சு. இந்த பட்டப்பேர் ஏன் அவருக்கு கிடைச்சதுன்னா, பாண்டியர்களையும் சேரர்களையும் வென்ற சோழ மன்னன் அப்படின்னு சொல்லக்கூடிய விதமாக தான் இந்த பட்டப்பேருங்கிறது அவருக்கு இருந்துச்சு. அதாவது மும்முடி, மூன்று முடிகளை கொண்ட பேரரசன்கிற அர்த்தத்துல இந்த பேருங்கிறது ராஜராஜ சோழனுக்கு வழங்கப்பட்டுச்சு. அதனால தான் ராஜராஜ சோழனுடைய லட்சணை, அதாவது அஃபிஷியல் எம்பளத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் பாண்டியர்களுடைய மீன் சிம்பிளும் இருக்கும், சேரர்களுடைய வில் சிம்பிளும் இருக்கும், கூடவே சோழர்களுடைய புலி சிம்பல்ங்கிறது இருக்கும். அதாவது பாண்டியர்களையும் சேரர்களையும் ஆட்சி செய்யக்கூடிய சோழர்கள்னு குறிக்கக்கூடிய விதத்துல அந்த லட்சணையை வந்து அவர் உருவாக்கியிருப்பான். ஆனா இப்படி பாண்டிய பேரரசையும் சேர பேரரசையும் வெற்றி பெறறதுக்கு ராஜராஜ சோழனுக்கு உற்ற உறுதுணையா இருந்தது அவனுடைய மகன் ராஜேந்திர சோழன் தான். ராஜேந்திர சோழன் எப்படி துணை நின்று இருக்க முடியும்? ராஜராஜ சோழன் இறந்ததுக்கு அப்புறமா தானே ராஜேந்திர சோழனே ஆட்சிக்கு வந்திருப்பாப்புல. அப்படி இருக்கும்போது இதுக்கு எப்படிப்பா அவர் ஹெல்ப் பண்ணியிருப்பாருன்னு ஒரு சில பேர் யோசிக்கலாம். ராஜராஜ சோழன் சோழ சாம்ராஜ்யத்துடைய பேரரசனா அரியணை ஏறும்போது அவனுக்கு வயசு கிட்டத்தட்ட 50 இருக்கும். அந்த வயசுல தான் அவனுக்கு அந்த அரியணைங்கிறதே கிடைச்சது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவன் தன்னுடைய சித்தப்பா உத்தம cholan கிட்ட தான் ஆட்சி பொறுப்பு கொடுக்க வேண்டியதா இருந்துச்சு. அவன் ஏன் அவர்கிட்ட ஆட்சி பொறுப்பை கொடுத்தான், அப்ப இருந்த அரசியல் சூழல் என்ன, எந்த அரசியல் காரணத்துக்காக இது நடந்துச்சு அப்படிங்கிறத அடிப்படையை வச்சு ஒரு கற்பனையை உருவாக்கி எழுதப்பட்ட ஒரு புதினம் தான் கல்கியுடைய பொன்னியின் செல்வன். அந்த கதையை அடிப்படையை வச்சு 2 படங்களை ஒருத்தர் எடுத்தாரு. அது வந்ததுக்கு அப்புறமா நல்லா சேல்ஸ் பிச்சுக்கிட்டு போயிட்டு இருந்த பொன்னியின் செல்வனுடைய புக்ஸ் சேல்ஸ்லாம் கூட படுத்துருச்சு. அந்த அளவுக்கு அந்த படம் இருந்துச்சு. அதை விட்டுருவோம். ஆனா கல்கியுடைய பொன்னியின் செல்வனுடைய கதையுடைய கடைசி எப்படி முடியும் அப்படின்னா, உத்தம cholan அரியணை ஏறுறதோட முடியும். ஆனா அப்படி அரியணை ஏறினதுக்கு அப்புறமா என்ன நடந்துச்சு, ராஜராஜ சோழன் எப்போ ஆட்சி பொறுப்புக்கு வந்தார், அதுக்கப்புறமா என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறது பலருக்கு தெரியாது. ஆனா ஆக்சுவலா அதுக்கப்புறமான காலகட்டத்துல தான் சோழ சாம்ராஜ்யம்ங்கிறது தன்னுடைய உச்சத்தை அடைஞ்சது. அப்படி அதை உச்சத்துக்கு கொண்டு போனது ரெண்டே ரெண்டு பேர். ஒருத்தர் ராஜராஜ சோழன், இன்னொருத்தர் அவருடைய மகன் ராஜேந்திர சோழன். ராஜராஜ சோழன் காலகட்டத்துல பாண்டியர்களும் சேரர்களும் சோழர்களுக்கு உட்பட்ட சின்ன அரசா மாறினாங்க. சோழ அரசுங்கிறது பேரரசா உருவெடுத்துச்சு. அதே மாதிரி ஈழத்துக்கும் போர் எடுத்தவன் ராஜராஜ சோழன். அதுக்கப்புறம் thanjai மண்ணுல சிவனுக்கு மிக பெரும் கோயிலை ஒண்ணு கட்டி எழுப்பினான். உலகமே இன்னைக்கு வரைக்கும் வியந்து பாராட்டக்கூடிய அளவுக்கான கட்டடக்கலை நுட்பத்தோட கட்டப்பட்ட கோயில் அது. ராஜராஜ சோழன் காலகட்டத்துல சோழ நாடுகளுடைய எல்லை கொஞ்சமா விரிஞ்சதுன்னா, ராஜேந்திர சோழன் காலகட்டத்துல அந்த எல்லைகள் நாடுகள் கடந்து விரிஞ்சது. ராஜேந்திர சோழனுடைய ஆட்சி காலகட்டத்துல சோழ மண்டலத்துடைய வரைபடத்தை எடுத்து பார்த்தோம்னா அதுல அவனுடைய நேரடி ஆட்சிக்கு கீழே இருக்கக்கூடிய நிலப்பரப்பே அவ்வளவு பெருசா இருக்கும். அதை தாண்டி அவனுடைய நேரடி கட்டுப்பாட்டுக்குள்ள அவனுடைய படைதளபதிகள் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த இடமும் அவ்வளவு பெருசா இருக்கும். தமிழகத்தை தாண்டி வங்கம் வென்று ஒடியா கடந்து பங்களாதேஷ பிடிச்சவன் ராஜேந்திர சோழன். நில மார்க்கத்துல இவ்வளவு பரப்பை பிடிச்சான்னா கடல் மார்க்கம் வழியா போய் கீழ்திசை நாடுகளையும் கைப்பற்றினவன் ராஜேந்திர சோழன். இவ்வளவு சிறப்புகளையும் தன்னுடைய 30 ஆண்டுகால ஆட்சி காலகட்டத்துல நிகழ்த்தி காட்டினவன் ராஜேந்திர சோழன். 50 வயசுல அரியணை ஏறி ராஜராஜ சோழன் சோழ நாட மும்முடி கொண்ட பேரரசா உருவாக்குனது எப்படி, அதுக்கப்புறம் அதை ராஜேந்திர சோழன் மிக பெரும் பேரரசா மாத்தினது எப்படி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்னா சோழ சாம்ராஜ்யத்துடைய வரலாறை கொஞ்சம் பின்னோக்கி புரட்டி பார்த்து புரிஞ்சுக்கணும். சங்க காலத்துல இருந்தே தமிழ் நிலப்பரப்ப சோழர்கள் ஆட்சி செஞ்ச வரலாறுங்கிறது சங்க இலக்கியங்கள்ல இருந்து நமக்கு கிடைக்குது. ஆனா அதுக்கப்புறமா சோழர்களுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது தமிழ் நிலப்பரப்புல குறைஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. கிபி 800 காலவாக்குல அது சுத்தமா இல்லாத ஒன்னாதான் இருந்துச்சு. இப்படி ஒரு சூழல்ல கிபி 846 காலகட்டத்துல பல்லவ பேரரசுக்கு உட்பட்ட சிற்றரசா thanjai ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த முத்தரைய அரசன் ஒருவனை போர்ல ஜெயிச்சு thanjavur ஐ கைப்பற்றி தன்னுடைய முன்னோர்கள் இழந்த சோழ சாம்ராஜ்யத்தை மறுபடியும் மீட்டெடுக்கிறதுக்கான முதல் அடியை எடுத்து வச்சான் ஒரு மாபெரும் போர் வீரன். அவனுடைய பெயர் விஜயாலய சோழன். அவனுடைய வீரத்துக்கு நிகரா யாருமே இல்லைன்னு புகழ்பாட பெற்றவன். தன்னுடைய உடம்புல 96 விழுப்புண்களை சுமந்தவன். விழுப்புண்லாம் பிளேடால கையில அறுத்துக்கிட்டப்ப வர்ற புண்ணு இல்லைங்க, போர்ல வாளால விழும்போது ஏற்படக்கூடிய புண். அந்த அளவுக்கு ஒரு மாபெரும் வீரனா போர்க்களத்துல தானே நின்று போர் செஞ்சு சோழ அரசை மறுபடியும் கட்டமைக்க ஆரம்பிச்சான் விஜயாலய சோழன். அவனுடைய காலகட்டத்துல சோழ அரசுங்கிறது ரொம்ப ஒரு சின்ன அரசாதான் இருந்துச்சு. ஒரு பக்கம் பல்லவர்கள் தான் பேரரசா இருந்தாங்க, மறுபக்கம் பாண்டியர்கள் தான் பேரரசா இருந்தாங்க. இந்த ரெண்டு பேரரசுகளுக்கு நடுவுல அடிக்கடி போருங்கிறது நடந்துச்சு. இந்த போர் எல்லாமே இந்த சிற்றரசா இருந்த சோழ அரசுக்கு உட்பட்ட இடத்துலதான் நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்படி இருதரப்புக்கும் நடந்த போர்ல பல்லவர்கள் பக்கம் நின்று பாண்டியர்களை எதிர்த்து போரிட்டு தன்னுடைய அரசை பாதுகாத்துக்கிறதுக்கான பணிகளை செஞ்சுக்கிட்டு இருந்தான் விஜயாலய சோழன். அப்படி 864 ஒரு முக்கியமான ஒரு போருங்கிறது நடந்துச்சு. இன்னைக்கு நம்ம கும்பகோணம்னு அழைக்கக்கூடிய இடம்ங்கிறது அன்னைக்கு குடமூக்கு அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு. அந்த குடமூக்குல நடந்த போர்லையும் 862 காலகட்டத்துல குடமூக்குக்கு பக்கத்துல இருந்த அரசிலாற்றங்கரையில நடந்த போர்லையும் பல்லவர்களுக்கு ஆதரவா மிகப்பெரிய அளவுக்கு பாண்டியர்களை எதிர்த்து போரிட்டான் விஜயாலய சோழன். அந்த போர்கள் எல்லாம் விஜயாலய சோழன் காட்டின வீரத்தை பார்த்து மெய்சிலிர்த்து போய் சோழ பேரரசு விஜயாலய சோழன் மேலையும் அவனுடைய சோழ அரசு மேலையும் மிகுந்த மரியாதையை வச்சிருந்தாங்க. ஆனா விஜயாலய சோழன் தன்னுடைய சோழ பேரரசுக்கான கனவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான காலம்ங்கிறது கிபி 880 தான் அவனுக்கு கிடைச்சது. திருப்புறம்பியம் அப்படிங்கிற ஊர்ல நடந்த அந்த போருங்கிறது தமிழக வரலாற்றையே திருத்தி எழுதக்கூடிய சக்தி படைத்த ஒன்னா இருந்துச்சு. பல்லவர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் நடுவுல நடந்த கடைசி போரா அது அமையக்கூடிய அளவுக்கு அது இருந்துச்சு. ஒரு பக்கம் பாண்டிய பேரரசுங்கிறது இருந்த இடம் தெரியாம ஆக்கணுங்கிற குறிக்கோளோட பல்லவ படைகள் நின்னுச்சு. மறுபக்கம் பல்லவ பேரரச பாண்டிய அரசனுடைய காலடிக்கு கீழே கொண்டு வந்தே தீக்கணுங்கிற உறுதியோட ஆயிரக்கணக்கான பாண்டிய வீரர்கள் நின்னாங்க. பல்லவர்களுக்கு துணையா கங்க மன்னன் பிரிதிவுபதி தன்னுடைய படைப்பரிவாரங்களோட போர்க்களத்துக்கு வந்தான். சோழர்களும் அவர்களுடைய படையை அனுப்ப தயாரானாங்க. ஆனா அந்த போர் நடந்த சமயத்துல விஜயாலய சோழனுக்கு வயசு ரொம்ப அதிகமா இருந்துச்சு. அவனால போர்க்களத்துக்கே போக முடியுமா அப்படிங்கிற மாதிரியான நிலைமை இருந்துச்சு. அதனால அவனுக்கு பதிலா சோழர் படைகளை அந்த போர்க்களத்துக்கு வழிநடத்திட்டு போனவன் அவனுடைய மகன் ஆதித்த cholan. ஒவ்வொரு அடியும் இடியா எடுத்து வச்சு முன்னேறிக்கிட்டே இருந்தாங்க பாண்டிய படை வீரர்கள். அவங்களுடைய பலத்தை எதிர்கொள்ள முடியாம பல்லவர்கள் சிதஞ்சு போக ஆரம்பிச்சாங்க. பல்லவர்களோட கூட நின்று போர் செஞ்ச சோழர்களுடைய படையும் கங்க மன்னனுடைய படையும் மிகப்பெரிய அளவுக்கு பின்வாங்க ஆரம்பிச்சாங்க. செய்தி கேட்டு போர்க்களத்துக்கு வந்தான் விஜயாலய cholan. இனிமே அவ்வளவுதான், படுதோல்வி அடைஞ்சிட்டோம், பாண்டியர்கள் கிட்ட மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கறது தான் பாக்கிங்கிற அளவுக்கு அப்ப நிலைமை இருந்ததை பார்த்தான். மறுபடியும் சோழ அரசை உருவாக்கணுங்கிற கனவோட தான் thanjai ஆட்சி செய்ய ஆரம்பிச்ச விஜயாலய cholan அந்த கனவு காப்பாற்றப்படணும்னா சோழர்கள் படை அந்த போர்ல ஜெயிச்சாகணுங்கிறது அவனுக்கு உறுதியா தெரிஞ்சது. ஒரே ஒரு வாள் கிடைச்சா போதும், பாண்டியர்களுடைய படையை நான் பின்வாங்க வைப்பேன்னு சூளுரைத்தான் விஜயாலய cholan. வயசாயிருச்சு, இனிமே போர்க்களத்துக்கு நீங்க போகக்கூடாதுன்னு எல்லாரும் தடுத்தாங்க. என் வீரத்துக்கு ஏதுடா வயசுன்னு சொல்லி போர்க்களத்துல இறங்கி வாளை சுழற்ற ஆரம்பிச்சான் விஜயாலயன். அவனுடைய வாள் சுழற்சியின் வேகத்தால வெட்டப்பட்டு பாண்டிய படை வீரர்களுடைய தலை பல தூரத்துக்கு போய் விழுந்துச்சு. புலிக்கு வயசானாலும் அதற்கு வீரம் குறையாதுங்கிறதுக்கு உதாரணமா போர்க்களத்துல சமர் செய்ய ஆரம்பிச்சான் விஜயாலயன். தங்களுடைய மன்னன் அந்த வயசுலையும் சளைக்காம போர் செய்யறத பார்த்து வெகுண்டெழுந்த சோழ வீரர்கள் பாண்டிய படைய சின்ன பின்னமா சிதைக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்துல கை ஓங்கி நின்றிருந்த பாண்டிய படைங்கிறது கை ஒடுங்கி ஓட ஆரம்பிச்சது. பலம் வாய்ந்த பாண்டியர்களை படுதோல்வி அடைய வச்சு போர்க்களத்திலிருந்தே ஓட வச்சான் விஜயாலய cholan. பாண்டியர்கள் அன்னைக்கு ஓடுனதன் மூலமா பல்லவர்களுக்கு மாபெரும் வெற்றிங்கிறது கிடைச்சது. அந்த வெற்றியை பல்லவர்களுக்கு பரிசளிச்சது விஜயாலய சோழனுடைய வீரம். அந்த போர்க்களத்துல சோழர்கள் படைக்கு கிடைச்ச வெற்றி சோழர்களுக்கு புதிய உத்வேகத்தையும் உற்சாகத்தையும் கொடுத்துச்சு. அந்த உற்சாகத்தின் மூலமா ஒரு செய்தியும் அவங்களுக்கு கிடைச்சது. மாபெரும் சோழ பேரரசு உருவாகிறதுக்கான முதல் விதையா அந்த வெற்றியை விதைச்சான் விஜயாலய cholan. அந்த விதை அதுக்கப்புறமா ஒரு விருட்சமா வளர ஆரம்பிச்சது. சிற்றரசா இருந்த சோழ அரசுங்கிறது ஒரு மாபெரும் பேரரசா உருவாகிறதுக்கான பயணத்தை அந்த புள்ளியிலிருந்து தான் தொடங்குச்சு. விஜயாலயன் விட்டு சென்ற அந்த கனவு பயணத்தை அதுக்கப்புறமா ஆட்சி கட்டலுக்கு வந்த ஆதித்த cholan அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போனான். அதுக்கப்புறமா வந்த ஒவ்வொரு சோழ அரசர்களும் அந்த பயணத்துல ஒவ்வொரு அடியா எடுத்து வைக்க ஆரம்பிச்சாங்க. அதுல முக்கியமான அடி எடுத்து வச்சது சுந்தர சோழன்னு சொல்லப்படக்கூடிய முதல் பராந்தகன். ஏன்னா இந்த மன்னனுடைய காலகட்டத்துல தான் பாண்டிய மன்னர்களுடைய பலம்ங்கிறது சோழ அரசுக்கு எதிராக குறைய ஆரம்பிச்சது.
ஒரு போர்ல பாண்டிய மன்னனை தோக்கடிச்சு அவனை காட்டுக்குள்ள ஓடி ஒளிய வச்ச அரசனா இவன் இருந்தான். அதனாலதான் இவனுக்கு பாண்டியனை சுரம் இறக்கின பெருமாள் அப்படிங்கிறது இவனுக்கு ஒரு பட்டப்பேரா இருந்துச்சு. அந்த அளவுக்கு பாண்டியர்களுடைய பலத்தையே குறைத்த மன்னனா இந்த சோழ மன்னன் இருந்தான். இவனுடைய தலைமகனுடைய பெயர் தான் இரண்டாம் ஆதித்த கரிகால சோழன். அவனை தான் பட்டத்து இளவரசனா இவன் அறிவிச்சிருந்தான். தனக்கு அப்புறமா அரியணை ஏறக்கூடிய உரிமைங்கிறது அவனுக்கு தான் இருந்துச்சு. அப்படிப்பட்ட முக்கியமான பட்டத்து இளவரசனா இருந்த ஆதித்த கரிகால சோழன் படுகொலை செய்யப்பட்டான். அந்த படுகொலை நிகழ்ந்ததற்கான காரணங்களை கற்பனையா யோசிச்சு எழுதப்பட்ட கதை தான் பொன்னியின் செல்வன். ஆனா பொன்னியின் செல்வன்கிறது கதை. ஆனா உண்மையிலேயே அந்த படுகொலைங்கிறது எப்படி நிகழ்ந்துச்சு, யாரால நிகழ்த்தப்பட்டிருக்கலாம், எந்த காலகட்டத்துல நிகழ்ந்திருக்கும் அப்படிங்கிறத பத்தி தெளிவா தெரிஞ்சுக்கணும்னா ஏற்கனவே நாங்க ஆதித்த கரிகாலன் கொலை வழக்குன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதுல போய் பாருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மேலே ஐ பட்டன்லையும் அந்த லிங்கை கொடுத்துட்றோம். ஆதித்த கரிகாலன் உயிரோடு இல்லாத சூழல் வந்தப்போ யாரு ஆட்சி கட்டில ஏறுறது? சுந்தர சோழனுக்கு அப்புறமா சோழ பேரரசு ஆட்சி செய்ய வேண்டிய பொறுப்பு யாருக்கிட்ட இருக்கு அப்படிங்கிற கேள்விங்கிறது வந்துச்சு. அந்த அரசியல் விளையாட்டை தவிர்க்கணும்னு யோசிச்ச ராஜராஜ சோழன், என்னுடைய சின்ன தந்தை உத்தம சோழனே அரச பதவியை ஏத்துக்கிட்டோம் அப்படின்னு விட்டு கொடுத்தார். அப்படி அவர் விட்டு கொடுத்ததுடைய விளைவா 15 வருஷம் சோழ பேரரசுடைய அரசனா ஆட்சி செஞ்சா உத்தம cholan. உத்தம சோழனுடைய ஆட்சி காலகட்டத்துக்கு அப்புறமா தான் ராஜராஜ சோழன் அரியணை ஏறினான். அந்த சமயத்துல அவனுடைய வயசுங்கிறது கிட்டத்தட்ட 50 வயசை தொட்டிருக்கும். அதனால உத்தம சோழனுடைய ஆட்சி காலகட்டம் தொடங்குறதுக்கு ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடியே ராஜராஜ சோழனுக்கு திருமணங்கள் நடந்து குழந்தைகள் பிறந்திருப்பாங்க. அப்படி ராஜராஜ சோழனுடைய மனைவிகள்ல ஒருத்தியான வானவன் மாதேவிக்கு கிபி 960ல இருந்து 970 காலகட்டத்துக்குள்ள ஒரு ஆடி மாசத்துல ஆதிரை திருநாள்ல அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்தான். அவன்தான் ராஜராஜ சோழனுடைய புகழையும் சோழர்களுடைய புகழையும் அதுக்கப்புறமான காலகட்டத்துல உலகமே வியக்கும் அளவுக்கு கொண்டு போக போறான் அப்படிங்கிறது அப்போ யாருக்குமே தெரியல. அந்த குழந்தை தான் ராஜேந்திர சோழன். உத்தம சோழனுக்கு அப்புறமா ராஜராஜ சோழன் அரியணை ஏறினது எப்படி? அவன் பெற்ற வெற்றிகள்ல ராஜேந்திர சோழனுடைய துணை எந்த அளவுக்கு வலிமை மிகுந்ததா இருந்துச்சு? அதே மாதிரி பாண்டியர்கள் பரம்பரை பரம்பரையா பத்திரமா பாதுகாத்துட்டு இருந்த பொக்கிஷத்தை ராஜேந்திர சோழன் எப்படி தன் படை வலிமையால் கைப்பற்றி thanjavur க்கு எடுத்துட்டு வந்தான்? இதை அத்தனையையும் அடுத்த வீடியோல பார்த்துடலாம்.